எனக்கு இந்த காசு கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய கேரக்டருக்கு அதுக்கான சம்பளமும் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை அவருடைய பூஜை ரூமில் வச்சு கடவுளாகவே அவர் வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஏமா, அவர் சும்மா நடந்து போனாலே ஸ்டைல் தானம்மா? இதுதான் ரஜினி ஸ்டைல்.
ஸோ இந்த மாதிரியான நல்ல உள்ளம்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போ பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் நான் இது பண்ணியிருக்கிறாரா அது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏமா, அவர் சும்மா நடந்து போனாலே ஸ்டைல் தானம்மா? இதுதான் ரஜினி ஸ்டைல்.
ஆனால் உண்மையாக அவர் என்ன பண்ணாருன்றது அப்போ இருந்து அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
சும்மா அதிருதுல.
ఇది சும்மா ட்ரைலர் தாம்மா. అక్కడ చూడు.
Recent Voice viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay Sowmya. So superstarrajinikanth அவர்கள் அவருடைய 50வது ஆண்ட பொன்விழாவை வந்து சினிமாவில் இப்போ கொண்டாடிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரோட சேர்ந்து நம்மளும் அவருடைய ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் பற்றின வீடியோக்கள் தான் நம்மளுடைய ரீசன்ட் வாய்ஸில் தினசரி வெளியிட்டுருக்கிறோம். ஸோ அதே போல் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான் இப்போ இன்றைக்கி உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ 1997 சுந்தர் சி அவங்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படம் தான் அருணாச்சலம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ப்ரூஸ்டர்ஸ் அப்படின்ற இங்கிலீஷ் படத்தின் அந்த நாவலினுடைய தழுவலில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். அண்ட் இந்த படத்துக்கு வந்து கதை வந்து கிரேசி மோகன் டயலாக்ல வந்து அவர் தான் எழுதியிருப்பார். அண்ட் படத்தினுடைய ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னா அதுதான் கொஞ்சம் ட்விஸ்டடான ஒரு விஷயம். ஸோ இந்த படத்தை வந்து ரஜினிகாந்த் அவர்களே தான் வந்து ஆக்சுவலி ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் அவர் பேரே இருக்காது. அதுக்கு பதில் பல பேர்கள் வந்து இருக்கும். அந்த பல பேர்கள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கால் ஷீட்காக பல பேர் அந்த சமயத்தில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு படங்கள் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் அந்த அளவுக்கு அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்ற காரணத்தினாலையும் அந்த சமயத்தில் அவரால் கொடுக்க முடியல. பட் இவருடைய ப்ரொடக்ஷன் இவரே வந்து ஓனாக வந்து பண்ணுறாரு அப்படின்றதுனால அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தில் ப்ரொடியூசருன்ற டைட்டில் கொடுத்து இந்த படத்தில் வந்த லாபத்தையும் கரெக்டாக பிரித்து கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு பெருந்தன்மையானவர் தாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் ப்ரொடியூசராக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அவ்வளோ பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே முடியலன்றதுனால தான் பார்த்தே சொல்ல போகிறேன். எஸ், அவரை வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள் படத்தில் தான் அவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தார் 1975. அந்த படத்தில் அவருக்கு ஹெல்ப் பண்ண ப்ரொடக்ஷனில் இருந்தவர் தான் வந்து கலகேந்திரா கோவிந்தராஜன் அவர்கள். அவர் ஒன் ஆஃப் the producer. அதுக்கப்புறமா அவருடைய நடிப்பில் 1978 பைரவி படம் வந்திருந்தது. அதனுடைய ப்ரொடியூசரான கலைஞானம் அவரையும் வந்து இந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசராகவும், அதுக்கப்புறமா வந்து காளி மற்றும் கர்ஜனை இந்த திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசரான பிரதர்ஸ் ராம்ஜி அண்ட் பாப்ஜி அவங்களையும் வந்து இந்த படத்தில் ப்ரொடியூசர் ஆக்கினாரு.
அவங்களோட சேர்த்து சத்யா ஸ்டுடியோ பத்மநாபன் அண்ட் நடிகை பண்டேரி பாய் அவர்கள், அவங்களுக்கு அந்த சமயத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்தது. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு இந்த படத்தில் வரக்கூடிய லாபம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமேன்றதுக்காக அவங்களையும் வந்து இந்த படத்தில் கேட்கவே இல்லை. அவங்க கேட்காமே இவராகவே வந்து பண்ண ஒரு விஷயம். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா VK Ramasamy எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரும் வந்து அவரை வச்சு படம் பண்ணணுன்றதுக்காக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அதனால அவருக்கு இந்த படத்தில் ப்ரொடியூசர்ன்ற டைட்டில் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் மதுரை நாகராஜ் ப்ரொடியூசர் அவரையும் வந்து இந்த படத்தில் ப்ரொடியூசராக வந்து சேர்த்துருக்குறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா VK Ramasamy இவங்கெல்லாம் வந்து பல பேர் பேர் போட்டிருந்தாலும் அவங்களதுல இருந்தெல்லாம் வந்து காசு போட்டாங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் VK Ramasamy இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துலேயும் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கான லாபம் என்னவோ அதில் வந்து ஒரு 25 லட்சத்தை அவருக்கு கொடுத்துட்டு, அது இல்லாமல் இந்த படத்தில் அவர் நடித்ததுக்குன்னு ஒரு நடிப்புக்கான அந்த காசை கொடுக்கணும்ல, அதையும் கொடுத்துருக்கிறாராம் VK Ramasamy. என்னையா இது, நான் இந்த படத்துக்காக ஒரு ரூபா போடலை, எனக்கு இந்த காசு கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய கேரக்டருக்கு அதுக்கான சம்பளமும் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை அவருடைய பூஜை ரூம்ல வச்சு கடவுளாவே அவர் வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அவங்களுடைய குடும்பத்தினரும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து பணம் போடணும், பணத்தை போட்டுட்டு அதுக்கான வட்டி கட்டுறது அது இதுன்னு ஒரு பக்கம் போனாலுமே அவங்க பேரை போடுறதுக்கு, ஏன்னா ஃபினான்ஷியர் அப்படி இப்படின்னு போட்டுட்டு ஓகே எனக்கான ஒரு சம்பளத்தை வந்து நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, அதனால என் பேரை வந்து ப்ரொடியூசரில் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர்கள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவரே காசை போட்டு, ஆனால் இவங்கெல்லாம் நம்மளுக்காக ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதத்தில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக அவங்கள வந்து இந்த படத்தில் ப்ரொடியூசராக போட்டதுன்றது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அந்த அளவுக்கு அவருடைய குணமும் எந்த அளவுக்கு நல்ல குணமாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியலில் நடிகர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அண்ட் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் அதுக்காக பிரச்சாரங்கள் அதெல்லாம் வந்து போகும். அந்த கட்டத்தில் இந்த அருணாச்சலம் படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த சமயத்தில் ஒரு எலெக்ஷன் நடந்திருந்தது. அப்போ அந்த எலெக்ஷனில் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கட்சியை சார்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வந்து அவருடைய பேச்சை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கான எதிர்த்த கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு சப்போர்ட் பண்ணி அதுக்காக பிரச்சாரத்தில் நடிகை மனோரமா கலந்துக்கிட்டு ரொம்ப அதிகப்படியாக வந்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தாக்கி பேசியிருந்தாங்க. அப்போது அந்த கட்டத்தில் அவர் அவ்வளோ தூரம் தாக்கி பேசினதுக்கு அப்புறமா அந்த சமயத்தில் அவங்களுக்கு பட வாய்ப்புகளும், ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அண்ட் அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பட வாய்ப்புகளும் இவங்களை ரொம்ப இப்படி பேசிட்டாங்களே சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகளும் வராமல் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருந்தது. ஆனால் அந்த பட வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு ரஜினி அவர்களே மறுபடியும் கூப்பிட்டு, இது நான் காசு போடுறேன், என்னுடைய படம் இது, என்னுடைய படத்தில் நல்ல நல்ல நடிகர்களை நான் நடிக்க வைக்கணும், நீங்கள் வந்து ஒரு நல்ல நடிகை, அரசியலுன்றது வேற, அது நீங்கள் வெளியில் பேசினது அது அதோட போச்சு, வேலை நீங்கள் அவ்வளோ டேலண்டடானவங்க, உங்களுடைய நடிப்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை, எங்களோட சேர்ந்து நீங்கள் வேலை பார்க்கும்போது உங்ககிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்க வேண்டியதும் நிறையா இருக்குன்னு சொல்லி நீங்கள் இந்த படத்தில் கண்டிப்பாக நடிக்கணும்னு சொல்லி நடிக்க வச்சிருக்கிறார். ஸோ மனோரமா அவர்களுக்கே ரொம்ப ஆட்சிக்கே வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, என்னடா அது நம்ம இந்த அளவுக்கு பேசியிருக்கிறோம், இதுவே வேற யாராவது இருந்தாங்கன்னா ப்ரொடியூசரே புக் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா கூட இல்லை இவங்க இருந்தாங்கன்னா நான் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன், இவங்களை தூக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் பல பேர் இருப்பாங்க. அதை விட்டுட்டு இவரே வந்து கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்கிறாரு. இதில் என்ன விஷயம்னா, ரஜினிகாந்த் அவர்களே கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்கிறாருன்னா அப்போ அடுத்தடுத்து மற்றவங்களும் கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க அப்படின்றதும் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதே போல் அடுத்தடுத்த படங்களையும் அவங்களை வந்து கூப்பிட்டு நடிக்க வச்சது மட்டும் இல்லாமல் இவரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு, ரெஃபர் பண்ணியும் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான நல்ல உள்ளம்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போ பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் நான் இது பண்ணியிருக்கிறாரா அது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக அவர் என்ன பண்ணாருன்றது அப்போ இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அது இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன் நீங்கள் வந்து என்னை இப்படி பேசிட்டீங்கன்றதுக்காக உங்களை இதுக்கப்புறம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், நீங்கள் எதிர்க்க வந்தால் கூட சிரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடியவர் இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் இப்போ நான் வந்து மனோரமா ஆச்சி அவர்களே சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ ரீசெண்டாக நிறைய ஃபோட்டோஸ் பரவிக்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வந்து பேசாத பேச்சா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து எக்கச்சக்கமாக பேசியிருக்கிறாரு, பல மேடைகளில் வந்து பேசியிருக்கிறாரு. முக்கியமாக மொழி சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் வரும்போது அவருடைய பேரு அடிபடாமல் இருக்காது. ஆனால் கடைசியாக அவரும் அவருடைய கட்சி சார்ந்த பேச்சுக்களுக்கு ரொம்ப இப்போ வந்து கம்மியாயிடுச்சு, கட்சியிலேருந்து பல பேர் வெளியில் போகிறாங்க அப்படின்னதும் நம்ம கட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவருக்கான ஃபேன் பேஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் போன இடம் எங்கன்றது உங்களுக்கே தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாரோ இல்லையோ, அது இதுக்கப்புறமா எப்படிலாம் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குன்ட்டு. ஸோ யார் என்ன பேசினாலும் அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து என்ன தாக்க போகிறதில்ல. அதே போல் என்னுடைய குணம் என்னவோ அதை நான் மாற்றிக்கவும் போகிறதில்ல. நீங்கள் வந்து நல்லது பண்ணால் நான் நல்லது பண்ணணும், நீங்கள் கெட்டது பண்ணால் உடனே நான் கெட்டது பண்ணணும் கிடையாது. நீ கெட்டதே பண்ணால் கூட பதிலுக்கு நான் நல்லது பண்ணிட்டு போகிறேன், இதுதான் என்னுடைய குணம் சொல்லிட்டு. ஏன் இப்போ பிரதீப் ரங்கநாதன் டைரக்டர் கம் ஆக்டராக இருக்கக்கூடியவர், அவர் கோமாளி படத்தில் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி ஒரு காட்சி வச்சிருப்பார். அவங்க கோமாலேருந்து ஜெயம் ரவி வெளியில் வந்ததும் சீன்ஸ் எல்லாம் வந்து படத்தில் ஐ மீன் நியூஸ் பின்னாடி போகிற மாதிரிலாம் இருக்கும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி அவர் வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா, நான் அரசியலுக்கு வருவேன், நான் வந்து கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரி பேச்சு இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து சிஎம் ஆகிடுவேன் அந்த மாதிரி இதை வந்து மாற்றிட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காவேரி பிரச்சனை மாதிரி மாற்றிட்டாங்க. ஆக்சுவலி அவர் டார்கெட் பண்ணி சொன்னது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான். அது மாற்றிட்டாரு அப்படின்னதுக்கப்புறமா கூட அவர் வந்து ரீசெண்டாக அவர் பார்க்கும்போது எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ண, அதுவே வச்சிருக்கலாமே, நான் ஒன்றுமே சொல்லியே அப்படின்ட்டு மாதிரி தான் கேட்டுட்டு போனார். ஸோ எதையுமே வந்து சின்ன குழந்தை, சின்ன பசங்களாம் இன்னசென்ட்டாக எப்படி பேசுவாங்க, அதே போல தான் சின்ன குழந்தை பரவாயில்ல ஆ ஆ எஸ் அப்படின்றது தான் வந்து எப்போவுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கேரக்டர் ஹேபிட் எல்லாமுமே இருந்திருக்குது. ஸோ அவருடைய ரசிகர்களும் இதை கண்டிப்பாக கற்றுக்கணும். நம்மளை ஒருத்தவங்க திட்டிட்டாங்க பேசிட்டாங்கன்றதுக்காக அவங்கள கரம் வைக்காதீங்க. அவங்க வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் இது பண்ணிடணும்னு இவரை மாதிரி தட்டி கொடுத்து ஓகே போனது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறந்துட்டு நம்மளுடைய கேரக்டரை மாற்றிக்காமல் நம்ம எப்பவுமே நல்லது பண்ணிட்டு போவோன்றது தான். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தொடர்ந்து நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் வருது. ஸோ மறக்காமல் எல்லா வீடியோஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.